ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கிழங்கு மயங்கினது எப்படின்னு பார்க்க போகிறோம். நல்லா குட்டி குட்டி குட்டியாக கிழங்க வெட்டி அதில் உப்பு போட்டு வேக வச்சிடணும். வேக வச்ச தண்ணியை வடிச்சிட்டு அந்த கிழங்குல கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் நமக்கு தேவையான அளவு வத்தல் தூள், மிளகா தனி மிளகாத்தூள், எரிப்பு வேணுன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் நாலஞ்சு பல் இடித்த பூண்டு, இவ்வளோத்தையும் போட்டுட்டு நம்ம கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இவ்வளோத்தையும் ஊற்றிட்டு என்ன பண்ணணுன்னா தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், ஆனால் அது நம்ம தண்ணியை வடித்தாச்சு, அதனால் கொஞ்சமாக உப்பு எக்ஸ்ட்ரா தேவைப்படும். எடுத்துகிட்டு கொஞ்சமாக தேவைப்படுற கொஞ்சமாக ஒரு அரை கப்பு அளவு தண்ணியை ஊற்றி ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். இப்போ வந்து அந்த கிழங்கு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிக்கணும், அப்போ தான் அந்த பச்சை வாடை போய் நல்லாயிருக்கும். நல்லா கொதித்த அந்த கிழங்கை எடுத்துகிட்டு வந்து நம்மகிட்ட கிழங்கு மயக்கிற மத்து இருந்துச்சுன்னா அப்படி, மத்து இல்லாதவங்க இந்த மாதிரி பெரிய கரண்டி இருக்குல்ல, தோசைக்கெல்லாம் ஊற்றுற மாவு கரண்டி, அந்த கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா இடிக்கணும். ஆனால் நல்லா வேகிற கிழங்குனா உடனே நம்ம பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா கொஞ்சம் வேக வச்ச உடனே கொல கொலன்னு மாவு மாதிரி வெந்து வந்துடும். இந்த மாதிரி இடித்த உடனே அப்படி களி மாதிரி சூப்பராக நல்லா சூப்பராக க மசிஞ்சு வந்துடும். ஆனால் இந்த கிழங்கு வந்து கொஞ்சம் வேகிறது கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் நமக்கு மயக்கின கிழங்கு வேணும்ல, அதனால் சரின்ட்டு அதை நல்லா சுற்றி சுற்றி அந்த மாதிரி கறக்கி கறக்கி கொடுத்து கொடுத்து கிண்டணும். அப்போ தான் அடியில் பெரிய துண்டுகள் இருந்தாலும் எல்லா துண்டும் சேர்ந்து நல்லா மசிஞ்சு வரும். கிழங்கு வந்து மயக்கும் போது நல்லா கிளறி கிளறி மயக்கி கொடுத்தோன்னா தான் அந்த கிழங்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா அப்பப்போ பெரிய பெரிய பீஸாக இருக்கும், கடித்து கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கிழங்குல உப்பு தேவையான அளவு இருக்கான்னு பார்த்தாச்சு, உப்பு கரெக்டாக இருந்துச்சு. அவ்வளோதான் வீடியோ.